Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. மனைவிட்ட கல்வி கற்கிற மாணவி ஒருவருக்கு ஆபாச காணொளிகளை வந்து அனுப்பியிருக்கிறார். அங்க என்ன நடந்தது, அந்த பின்னணி என்ன என்பது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்கள் ஒருத்தர் வாரீங்க சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். அண்மை காலமாக இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான பல சம்பவங்கள் இலங்கையில் நடந்து வருகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கணவர் ஒருவன் தன்னுடைய மனைவி ஒரு ஆசிரியராக இருந்திருக்கிறார். அவரிடம் கல்வி கற்கிற ஒரு மாணவிக்கு வந்து ஆபாச காணொளிகள் வந்து அனுப்பியிருக்கிறார். முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உடனே உங்களுக்கு வந்து நான் இந்த செய்தியை சொன்னோடனே வெவ்வேறு கோணங்களை வந்து உங்களுக்கு வந்து சிந்தனைகள் போயிருக்கும். ஆனா அங்க என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த ஆசிரியைக்கும் இந்த கணவருக்கும் இடையில வந்து குடும்ப தகராறு ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக இரண்டு பேரும் பிரிந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த நபர், அந்த கணவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், அந்த ஆசிரியருடைய மாணவி ஒருவருக்கு வந்து இந்த ஆசிரியரும் தானும் முதல்ல வந்து நெருக்கமாக இருந்த இந்த காணொளிகளை வந்து என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, ஆபாசமான காணொளிகளை வந்து அந்த மாணவிக்கு அனுப்பியிருக்கிறார். உங்களுக்கு உடனடியாக ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கு, ஏன் அந்த மாணவிக்கு அனுப்பணும்னு சொல்லி சில பேர் வந்து அதை யோசிச்சிருப்பீங்க. அவர் வந்து அந்த மனைவியை வந்து பழி வாங்கணும், இவ்வாறு அந்த மாணவிகிட்ட அனுப்பின அந்த காணொலியை அந்த காணொலியை பார்த்துட்டு இந்த ஆசிரியர் பற்றி தவறான எண்ணம் வரும், அவ்வாறு ஒரு நினைப்புல வந்து இவர் வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, இந்த கணவன் வந்து அந்த மாணவிக்கு வந்து இந்த காணொலிகளை வந்து அனுப்பியிருக்கிறார். இதை அறிந்த அந்த ஆசிரியர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, அந்த ஆசிரியர் தன்னுடைய கணவன் மீது வந்து போலீஸ்ல வந்து புகார் கொடுத்திருக்கிறார். இது வந்து அந்த மாணவி வந்து புகார் கொடுக்கையில அந்த ஆசிரியரே போய் என்னுடைய மாணவிக்கு வந்து இவ்வாறு வந்து ஆபாச காணொலிகளை வந்து என்னுடைய கணவன் வந்து அனுப்பி அனுப்பியிருக்கிறார் என்றவாறு புகார் கொடுத்திருக்கிறார்கள். உடனடியாக செயற்பட்ட அந்த மகளிர் அமைப்புகள் வந்து என்ன செய்யிருக்குன்னு சொன்னால், போலீஸ் நிலையத்துல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக அவரை வந்து கைது செய்து நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. முக்கிய பார்த்தீங்கன்னு சொன்னா, பல செய்திகளை வந்து இங்க அலசி ஆராய்ந்த விதத்துல அந்த கணவன் வந்து அதிக அளவிலான ஆபாச வீடியோக்களை பார்ப்பவர் என்பது தொடர்பாகவும், அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் இப்படி ஆபாச வீடியோக்களை பார்த்து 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 கொண்டிருக்கிறதால இவர் வந்து ஒரு உளவியல் ரீதியான தாக்கத்துக்கு உள்ளானவராக உள்ளானவர் என்பது தொடர்பாகவும் தகவல்கள் வந்து வெளியாக இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மையானது என்பது தொடர்பாக இன்னும் தெரியல. நீதிமன்றத்துல வந்து விசாரணைகள் முன்னெடுக்கிற பட்சத்தில் தான் அவர் தொடர்பான மேலதிக விடயங்கள் வெளிவரும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசிரியர் வந்து மாணவிகளோட பிரச்சனை இவ்வாறு பல காணொளிகள் வந்து கொண்டு போகுது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விடயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னுடைய மனைவியை வந்து கேவலப்படுத்தணும் என்பதற்காக அந்த கணவனால மேற்கொள்ளப்பட்ட ஒரு மிகவும் மோசமான செயல் என்பது தொடர்பாகத்தான் நான் இங்கே குறிப்பிடணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பிரான்ஸ்ல ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு.
தன்னுடைய தாயை வந்து பன்னெண்டு வயது மாணவி வந்து கத்தியால வந்து குத்தி இருக்கிறார், அதுவும் கழுத்துல. அதற்கான காரணத்தை கேட்டா ஒரு வித்தியாசமான காரணம் பாருங்க. என்னன்னு சொன்னா அந்த தாய் வந்து சொல்லியிருக்கிறார், உன்னுடைய தகப்பன் வந்து கூடாதவர் என்பது தொடர்பாக. இதை கேட்டோன்னா அந்த பிள்ளைக்கு வந்து உடனே வந்து சைக்கிளாம போயிட்டு அதனால என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூரிய கத்தி எடுத்து உடனடியாக அந்த தாயின் கழுத்துல வந்து குத்திருக்கிறார். குத்தி போட்டு அந்த இடத்த விட்டு தப்பி ஓடி இருக்கிறார், அந்த வீட்டை விட்டே ஓடி இருக்கிறார். அந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தாய் வந்து கீழே விழுந்து அதிகமாக இரத்தப்போக்கு ஏற்பட்டதன் காரணமாக அவர் வந்து மயங்கி இருக்கிறார். எனினும் அங்க வந்த நபர்கள் வந்து அதை கவனிச்சுட்டு உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்து அவரை வந்து வைத்தியசாலையில அனுமதிச்சு மேலதிக சிகிச்சைகளை வந்து வழங்கி வருகிறார்கள். உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனா வந்து அதி தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அந்த தாயை வந்து வைத்திருக்கிறார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயம் வந்து ஒரு சின்ன பிரச்சனை பாருங்க. வந்து ஒரு தகப்பனை பற்றி கூடாம சொன்ன ஒரு விஷயம் வந்து அந்த பிள்ளையினுடைய மனதை தாக்கி அந்த பிள்ளை வந்து இவ்வாறு ஒரு செயலில் மேற்கொள்ள காரணமாக அமைஞ்சிருக்கு. அதோடு வந்து அந்த சிறுமியை வந்து கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படுகிறது. முக்கிய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விடயத்துல வந்து இரண்டு சம்பவங்கள் தொடர்பாக நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இவ்வாறான சம்பவங்கள் அதாவது குடும்பங்களுக்கு இடையில, அதாவது குடும்பங்களுக்கு உள்ள வந்து நாளுக்கு நாள் வந்து பிரச்சனைகள் வந்து எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் இருக்குந்தான். சில பிரச்சனைகள் வந்து பெரிய பிரச்சனைகளாக மாறுற சமயத்துல அது வந்து பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஐயமுமே இல்லை. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தி, என்னடா சோகமான செய்தியா சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்னு நினைப்பீங்க. எங்களுடைய srilanka ஏர்லைன்ஸ் விமான நிலையம் எல்லாருக்குமே தெரியும். அண்மையில ஆசிய நாடுகளுக்கான சிறந்த விமான சேவையை வழங்குகிற நிறுவனமாக srilankan ஏர்லைன்ஸ் விமான நிலையத்துக்கு வந்து விருது வழங்கியிருந்தார்கள். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்தை சொல்லிக்க சில பேர் யோசிப்பீங்க, இந்த srilankan ஏர்லைன்ஸ்ல போய் நாங்கள் எவ்வளவு நேரம் காவல் இருக்கிறது, தூங்கி செத்து போன மட்டும் சில பேர் வந்து யோசிப்பீங்க. ஆனால் வந்து அவர்கள் வந்து விருது வாங்கியிருக்கிறார்கள். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப ஒரு அந்த அவர்களுடைய srilankan ஏர்லைன்ஸ்ல இருக்கிற ஒரு விமானத்துக்கு வந்து சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்ற பெயரை வந்து கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா இந்த அரசாங்கம் வந்து வெளிநாட்டு பயணிகளை கவர்ற விதத்துல இப்ப கோடைகால விடுமுறை என்றபடியால் வெளிநாட்டிலிருந்து அதிக அளவிலான மக்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருகிறார்கள். பொதுவா இப்ப நல்லூரும் கொடியேறிட்டு அதனால புலம்பெயர் ஈழத்தமிழ் உறவுகள் வந்து நிறைய பேர் வருகினம். அதனை வந்து சாதகமாக பயன்படுத்தி கொண்ட இந்த இலங்கை அரசாங்கம் சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்றவாறு ஒரு பிளேனுக்கு வந்து பெயர் வைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே நல்ல விஷயம். புலம்பெயர் உறவுகள் இதை பார்த்தோன்னே உண்மையிலேயே சந்தோஷப்படுவார்கள். புலம்பெயர் உறவுகள் எல்லாம் எல்லா தமிழர்களும் சந்தோஷப்படுவார்கள். இது சுற்றுலாத்துறையை அதிகரிக்கிற விதமாக வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதையும் ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சியான சம்பவமாக வந்து நான் பதிவிடுறேன். இவ்வாறான பல காணொலிகளை உங்க உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைச்சா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதோட வந்து நான் குறிப்பிட்ட இந்த முதல் இரண்டு விடயங்கள் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த சிறுமி செய்தது விஷயம் தொடர்பாகவும் அதோட வந்து அந்த கணவனுக்கு வந்து ஏற்பட்ட ஒரு பிரச்சனை தொடர்பாகவும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தோம்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.